Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் லக்ஷ்மி நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 8 இயர்ஸ் ஆகுது. மூலப்பாளையத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. வீட்டை சுற்றியும் ஃபுல்லாக வந்துட்டு சேஃப்டியாக கட்டியிருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தோம்னா ஒரு கடையோட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாகவே வந்துட்டு கிரில் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் ஏரியா. 1750 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே பண்ணிட்டாங்க. கிச்சன் அண்ட் டைனிங் செப்ரேட்டாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால். பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பூஜா ரூமுக்கு செப்பரேட்டாக ஸ்பேஸ் இருக்குது. ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமுமே அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 72 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Hello friends, நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட்.